யார் குற்றப்பரம்பரை? குற்றப்பரம்பரை ஏன் கொண்டு வந்தார்கள்? ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கடுமையான குற்றங்கள் புரியக்கூடிய சமூகங்களை கண்டறிந்து ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்ததுதான் இந்த குற்றப்பரம்பரை. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய எண்பத்தி ஒன்பது ஜாதிகளை அடையாளம் கண்டு அவர்களுக்கு குற்றப்பரம்பரை சட்டத்தை கொண்டு வந்தார்கள். வெள்ளையனை எதிர்த்து கடுமையாக போரிட்டார்கள். தங்களுடைய தற்காப்பு கலையான வளரி வில்வித்தை, அம்பு எய்தல், சிலம்பாட்டம், கம்பு சுழற்றுதல், வாழ்வீச்சு இது போன்ற தற்காப்பு கலைகளால் வெள்ளையனை விரட்டி அடித்தார்கள். துப்பாக்கி குண்டுகளுக்கு பயமில்லாமல் துரத்தினார்கள். அஞ்சா நெஞ்சமுடைய இந்த எண்பத்தி ஒன்பது ஜாதியில் இருக்கக்கூடிய வீரர்கள் கட்டுக்கடங்காத காளையாக இருந்தார்கள். அதனால்தான் வெள்ளையன் குற்றப்பரம்பரை சட்டத்தை கொண்டு வந்தான். இதனுடைய முதல் நோக்கமே ஆங்கிலேயர்களுக்கு ஒரு சவாலாக இருந்தது. இவர்களை சமாளிக்க முடியவில்லை. அதனால்தான் குற்றப்பரம்பரை சட்டம் ஒன்றை கொண்டு வந்து காவல் நிலையத்திலே நேரடி கண்காணிப்பில் கைரேகை புரட்டி இரவு முழுவதும் அங்கே தங்க வைத்தார்கள். இதுதான் குற்றப்பரம்பரை சட்டம்.